சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உன்னதமானவரும் உயிர்த்தெழுந்தவரும் உயிர்த்தெழுதலின் வல்லமையை உலகத்திற்கே வெளிப்படுத்தி நம்மை உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த காலகட்டத்திலே அநேக இடங்களிலே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து பலர் தியானிக்கிற, பேசுகிற, அதனுடைய மகத்துவத்தை குறித்த பகிர்ந்து கொள்கிற காரியத்தை நாம் கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிற இந்த காலம் நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாய் அந்த இயேசு கிறிஸ்து நம்மையும் பலப்படுத்தி உயிர்ப்பித்து நடத்துகிறார் என்பதை அறிந்தவர்களாக நொறுக்கப்படுதலுக்குள் ஆவியானவர் மூலமாய் நடைபெற வேண்டிய ஊழியத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய முதல் பாகமாக தெய்வீகமாக நொறுக்கப்படுதலை குறித்து பேசிக்கொண்டு வருகிறேன். பெருமை என்பது நம்முடைய வாழ்க்கையில் நொறுக்கப்பட வேண்டும், அது தேவையான ஒன்று. நம்முடைய சுய பலத்தையும் பராக்கிரமத்தையும் சார்ந்து வாழுகிற காரியம் அது நொறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். அது தெய்வீகமான ஒன்று, தேவையான ஒன்று. மூன்றாவதாக நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், நம்முடைய இருதய கடினம் என்ற ஒரு காரியம் அது நொறுக்கப்பட வேண்டிய தேவையானதாக இருக்கிறது. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா, ஒரு பாவத்தை செய்த பிறகு தாம் செய்த பாவத்தை குறித்த உணர்வுக்குள்ளே போக முடியாதபடிக்கு பலருடைய இருதயம் கடினப்பட்டு விடுகிறது. பாவத்தை செய்துவிட்ட பிறகு தேவனுக்குமாக ஒரு மனம் திரும்புவதற்குள்ளாக அதை குறித்து மனஸ்தாபப்படுகிற ஒரு உணர்வே இல்லாமல் இறுகி போன இருதயம் என்று சொல்லுவோம் இல்லையா, அப்படியே கல் மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் வார்த்தை வந்தாலும், என்னதான் விதமான பிரசங்கம் கேட்டாலும், என்னதான் வசனத்தை படித்தாலும் அந்த இருதயத்தில் எந்த விதமான ஒரு உணர்வும் இல்லாமல் போகிற இருதயத்தை நாம் உடையவர்களாக இருக்கிற காரியம் தேவனுடைய உறவுக்குள்ளே போவதற்கோ தேவனுடைய சுத்திகரிப்பை பெறுவதற்கு தடையாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வோமானால், இந்த இருதய கடினம் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விதத்திலும் இல்லாதபடிக்கு அகற்றப்படுவதற்கு ஏதுவாய் அது நொறுக்கப்பட நாம் தேவனுக்கு முன்பாக வருவோமானால், இதையும் நாம் தாவீதினுடைய வாழ்க்கையிலே பார்க்க முடிகிறது. ஏற்கனவே ஒரு பாவத்தை செய்து அந்த பாவத்துக்கு ஈடாக இன்னொரு பாவத்தையும் சேர்த்து செய்துவிட்டு எந்த விதமான பாவமே செய்யாதவனை போல அவன் ராஜாவாய் ஆளுகை செய்த காலம்தான் இந்த பத்சேபாள் இடத்துல அவன் செய்த விபச்சார பாவம், பத்சேபாளுடைய கணவரை கொலை செய்த கொலை பாவம் செய்துவிட்டு வழக்கம் போல அவன் ராஜ வேலை செய்கிறான், ராஜாவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவன் தான் செய்த பாவத்தை குறித்த உணர்வே இல்லாமல் அப்பொழுதுதான் தேவன் தீர்க்கதரிசியாக நாத்தானை அனுப்புகிறார். அவன் வந்து காரியங்களை சுட்டி காண்பித்து உணர்த்தி புரிய வைக்கிற பொழுது அவனுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு உடைப்பு ஏற்பட்டது. அதுக்கு முன்பாக அவனுக்குள்ளே இருந்தது கடினம். இந்த இருதய கடினத்தின் நிமித்தமாக உணர்வற்ற தன்மை. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல நேரங்களிலே எல்லாருமே தவறக்கூடியவர்களாக இருக்கிறோம், குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் அந்த குறைவுகள் தவறுகள் நடக்கிற பொழுது அதை குறித்து எந்த விதமான ஒரு உணர்வும் வந்து ஆண்டவருக்கு முன்பாக நம்மை சுத்திகரிக்கிற காரியத்துக்குள்ளே வராமல் இருப்போமானால் அங்கே இருப்பது கடினமான இருதயம். அந்த இருதய கடினத்தின் நிமித்தம் தான் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்கிறார், தேவனுடைய சப்தத்தை அவர்களால் கேட்க முடியவில்லை, தேவனுடைய நடத்துதலுக்கு அவங்க சரியான புரிந்துகொள்ளுக்கு தங்களை ஒப்புக் கொடுக்க முடியவில்லை. அவர்கள் முறுமுறுத்தார்கள், அவர்கள் முறையிட்டார்கள், அவர்கள் அங்கலாய்த்தார்கள், புலம்பினார்கள், எதிர்த்து நின்றார்கள். ஊழியத்துக்கு விரோதமாய், அபிஷேகத்துக்கு விரோதமாய் பலவிதமான காரியங்களை பேசிக்கொண்டு சர்வசாதாரணமாக வழக்கமும் நாங்களும் தேவ ஜனங்கள் தான், நாங்களும் தேவனுடைய பிள்ளைகள் தான் என்று சொல்லி போய் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், தேவையான இந்த தெய்வீகமான நொறுக்கப்படுதலில் இருதய கடினம் ஒருவேளை நமக்குள்ளே அது இருக்கிறது என்றால் ஆவியாண்ட கேட்பாப்பா, எனக்குள்ளே இருக்கிற இருதய கடினத்தை நொறுக்கி விடுவீராக. என் இருதயம் கல்லான இருதயத்தை போல, குறிப்பாக பாவத்துக்கு அடுத்த காரியத்திலே, பாவ செயல்களுக்கு அடுத்த காரியத்திலே, பாவத்துக்குரிய இந்த செய்கையிலே நான் விழுந்து அதிலேயே நான் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிற காரியத்திலே நான் இல்லாதபடிக்கு உணர்வடைய சுத்திகரிப்பின் பாதைக்குள்ளே வந்து எழும்பிட எனக்கு இருதயத்திலே ஒரு நொறுக்கப்பட்ட தன்மையை தருவீராக. என்னுடைய கடினத்தன்மை நொறுக்கப்படுவதாக கேட்போமா? அப்பா, உம்முடைய அன்பு சமூகத்திலே நாங்கள் வருகிற பொழுது எங்களை தள்ளி விடுகிறவராக அல்ல, எங்களை தூக்கி எறிகிறவராக அல்ல. நாங்கள் வருகிற பொழுதெல்லாம் நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் தூக்கி எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். எங்கள் இருதயத்தில் ஒரு கடினத்தன்மை வரும்பொழுது நீர் பேசுவதை எங்களால் கேட்க முடியாமல் போய்விடும். உம்முடைய உணர்த்துதலை நாங்கள் உணர முடியாமல் போய்விடும். உம்முடைய நடத்துதலுக்கு நாங்கள் செவி கொடுக்கிற காரியத்தை விட்டு விலகினவர்களாக நிற்க முடியுமே. அது இல்லாதபடிக்கு கடினத்தன்மை என்ற காரியத்தை எங்களுடைய இருதயத்தில் நொறுக்குவீராக. அப்படிப்பட்ட நொறுக்கப்பட்ட தன்மை எங்களுக்குள்ளே எப்பொழுதும் இருந்து ஆவியான ஒரு சிறு காரியம் நடந்தால் கூட, சின்ன தவறு செய்தால் கூட உடனே உணர்வுக்குள்ளே வருவதற்கு ஏதுவாக நாங்கள் அதை விட்டு வெளியே வருவதற்கு வழிகாட்டுகிற காரியங்கள் நடக்க இது உதவி செய்ய வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். இந்த பிள்ளைகளை பலப்படுத்தும், பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.